ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்கு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமியோட அடுத்த வார ப்ரொமோ தான் மக்களை பார்க்க போகிறோம். அடுத்த வார ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோபி வந்து கிச்சன் ரூமில் போயிட்டு ஆசை ஆசையாக பாக்கியலட்சுமிக்கு பிளாக் டீ போட்டு கொடுக்குறாரு மக்களே. அந்த பிளாக் டீ எடுத்து போயிட்டு வச்சிருந்தா பாக்கியா அப்படின்னு கொடுக்குறாங்க மக்களே. பாக்கியலட்சுமி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பாக்கியலட்சுமி வந்து அந்த பிளாக் டீ எடுத்து போய் டஸ்ட்பினில் ஊற்றிடுறாங்க மக்களே. அது நல்லா இல்லை அப்படின்னு சிங்கில் எடுத்து போய் ஊற்றிடுறாங்க மக்களே. எனக்கு தேவையில்ல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லோரும் ஹாலில் உக்காந்துங்கிறாங்க மக்களே. அது அப்போ வந்து பாக்கியலட்சுமி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கொடுத்த ஒரு வார கெடு முடியுது, இதோட வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு கோபி ஏந்து ஈஸ்வரிக்கிட்ட, அம்மா கரெக்ட் அம்மா, அவ சொல்கிறது கரெக்டு தான், போகணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதோட என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் அவருக்கு லைட்டாக வலிக்குது மக்களே. லைட்டாக மாறு பிரச்சனை உட்கார்றாரு மக்களே. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் வந்து அவங்கள பார்க்குறாங்க மக்களே. அதுக்கப்புறம் ஈஸ்வரி வந்து பாக்கியலட்சுமி கிட்ட கையெடுத்து கும்பிட்டு, அவனை வீட்டுக்கு மட்டும் போக சொல்லாத, வீட்டை விட்டு மட்டும் போக சொல்லாத, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மகன் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க மக்களே. இவங்க ரெண்டு பேரையும் ஒரே ஃப்ரேமில் காட்டுறாங்க மக்களே. இதோட ப்ரோமோ வந்துச்சு. அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.